ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு, அதுவும் சிறப்பாக அவருடைய சொந்த ஊரிலே அவர் இறையாட்சி பணியை செய்வதற்கு சொந்த ஊர் மக்களை இன்றைய நாளிலே அவர்கள் தடையாக இருக்கிறார்கள். ஏன் இங்கு இவர் வந்தார்? ஏன் இப்படி இவர் இங்கு பேச வேண்டும்? யாரை கேட்டு இங்கு இவர் வந்தார் என்று பல கேள்விகளை எல்லாம் இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுவை பார்த்து அவர்கள் கேட்கிறார்கள். பொதுவாகவே ஒரு மனிதரை மூன்று நிலைகளிலே அவர்கள் கணக்கிடுவார்கள், யாராக இருந்தாலும் சரி. ஒன்று, அவர்கள் இருக்கிற பின்னணி, அவர்கள் இருக்கிற செல்வங்கள், அவர்கள் இருக்கிற வீடு, அவர்கள் இருக்கிற சுற்று வட்டாரங்கள். ஆகவே ஒருவருக்கு செல்வங்கள் அதிகமாக இருந்தால் அவர்களை கணக்கிடுவது ஒரு முறை. ஒருவேளை அவர்களுக்கு செல்வங்கள் எல்லாம் குறைந்துவிட்டு பலருடைய உதவிக்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களை மதிப்பிடுகிற விதம் வித்தியாசமானது. இது ஒரு வகை. இரண்டாவதாக, ஒரு மனிதர் கடினமாக உழைக்கிறார், விடாமுயற்சியோடு அவர் வாழ்க்கையிலே முன்னுக்கு வருகிறார், யாரையும் நம்பி அவர் இல்லை, தன்னந்தனியாக தன்னம்பிக்கையோடு எல்லாவற்றையும் அவர் செய்கிறார். அப்படிப்பட்ட மனிதர்களை அவருடைய விடாமுயற்சி, அவருடைய நம்பிக்கை, உழைப்பு, அதை பார்த்து அவர்கள் மதிப்பிடுவார்கள். மூன்றாவதாக, நம்முடைய இயல்பை பார்த்து நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், இப்படி ஒரு மனிதர் இருக்கிறாரா என்று எண்ணுகிற அளவுக்கு ஒருவர் ஒரு சமுதாயத்திலே வாழ்கிறார் என்றால் அவர்களை அவருடைய நல்ல பண்புகளை வைத்து கணக்கு போடுவார்கள். இந்த நாளில் ஆண்டவர் இயேசுவை எப்படி பார்க்கிறார்கள்? அவருடைய பின்னணி, அவருடைய தாய் எங்கு பிறந்தார், எப்படி வளர்ந்தார், எங்கு இருந்தார் என்பதை பற்றி தான் ஆண்டவர் இயேசுவை அவர்கள் கணக்கு பார்க்கிறார்கள். இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் நல்ல செயல்களை நிறைய பேருக்கு அவர் செய்கிறார் என்றால் எல்லோரும் அதனால் பயனடைய வேண்டும். ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒட்டுமொத்த மக்களும் துன்பர வேண்டிய தேவையில்லை. இனி நாளிலே தொழுகை கூடத்தில் ஆண்டவர் இயேசு நல்ல வார்த்தைகளை மக்களுக்கு கற்பித்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு சில மக்கள் அனைவருமே ஆண்டவர் இயேசுவை எப்படியாவது இங்கிருந்து துரத்தி விட வேண்டும், அவர் செய்கிற பணி சரியல்ல என்று சொல்கிறார்கள். ஒரு சில பேருக்காக ஆண்டவர் இயேசு ஒட்டுமொத்த மக்களுடைய பணியும் தடை செய்யப்பட்டு கடைசி நற்செய்தி முடிகிறது. ஆண்டவர் இயேசுவால் எதையும் செய்ய முடியாமல் அவர் வெளியே செல்கிறார்.
அவர்கள் ஒருவேளை நினைத்திருக்கலாம், இந்த பாதிப்பு ஆண்டவர் இயேசுவுக்கு மட்டும்தான். இல்லை, இந்த பாதிப்பு ஒட்டுமொத்த மக்களுக்காக. அவை ஒருவர் செய்கிற செயல் ஒட்டுமொத்த மக்களையுமே முழுமையாக பாதிக்கிறது. அது ஒருவர் நல்ல செயலை செய்கிற போது எனக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ மற்ற மக்களுக்கெல்லாம் அதனால் பயன்பெறுகிறார்கள். அது எனக்கு தேவையோ தேவையில்லையோ அதனால் நான்கு பேர் பயனடைகிறார்கள். அது எனக்கு விருப்பமோ விருப்பமில்லையோ அது பல மக்களுக்கு அது தேவைப்படுகிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகள் அது சிறிய வார்த்தையாக இருந்தாலும் சரிதான், மிகப்பெரிய வார்த்தையாக இருந்தாலும் சரிதான், நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகள் ஒருவருக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு நாள் தொடங்கி ஒரு நாள் முடியும் வரை ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை நாம் பேசுகிறோம். சில வார்த்தைகளை பேசுகிற போது சிலர் மனம் உடைந்து போகிறார்கள். சில வார்த்தைகளை பேசுகிற போது சிலர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். சில வார்த்தைகளை பேசுகிற போது ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை என்று எண்ண தோன்றுகிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் காலை தொடங்கி இரவு நாம் தூங்கும் வரை வார்த்தை பேசுகிற வார்த்தைகள் ஒருவரை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டும். எந்த விதத்தில் நாம் பேசுகிற வார்த்தைகள் மனதை காயப்படுத்தாமல் புண்படுத்தாமல் நல்ல வார்த்தைகளை, பாசமான வார்த்தைகளை, அன்பான வார்த்தைகளை பேசுகிற போதுதான் நாம் பேசுகிற வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்கிறது. இதை தான் ஆண்டவர் இயேசுடைய இதயம் நமக்கு சொல்லி தருகிறது. ஆண்டவர் இயேசுடைய இதயம் நல்ல வார்த்தைகளை பேசிய இதயம், மக்களுக்கு அன்பை முழுமையாக கொடுத்த இதயம். அதே இதயத்தை தான் ஆண்டவர் நம் அனைவருக்குமே தந்திருக்கிறார். ஆகவே அந்த இதயத்திலிருந்து தேவையற்ற வார்த்தைகள் அல்ல, புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அல்ல, ஒருவரை வேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அல்ல, ஒருவரை மனமுடைந்து போக சொல்லுகிற வார்த்தைகள் அல்ல. அந்த இதயம் நல்ல வார்த்தைகளை, உண்மையான வார்த்தைகளை, ஆரோக்கியமான வார்த்தைகளை, நலம் தருகிற வார்த்தைகளை மட்டுமே நாம் பேசி அதை மட்டுமே மக்களோடு பகிர்ந்து கொண்டு ஒருவர் மற்றவரோடு அன்போடும் பாசத்தோடும் உறவுகளோடும் நாம் வாழ்ந்து வளர ஆண்டவர் நமக்கு நிறைவான அருளையும் ஆசீர்வாதங்களையும் தர வேண்டும் என இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையுமே நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.